ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் வேகமா வாங்க பார்க்கலாம். குடத்துல இருக்கிற எடுத்து தேங்காய் எடுத்துக்கிட்டு விடுங்க, தேங்காய் எடுக்க விடாதீங்க. கொஞ்சம் பொறுமையா வாங்க, படிக்கட்டெல்லாம் தள்ளிட்டு வராதீங்க. குடம் ஊத்துறா குடத்தை வாங்கிக்காங்க. வாங்க, படிக்கட்டுல இருந்து கீழே தள்ள அமைதியா வாங்க. எல்லாரும் சாமி பார்த்துட்டே தண்ணி ஊத்துறா, கொஞ்சம் பொறுமையா வாங்க. உங்க கையாலேயே தண்ணி ஊத்துறா, கொஞ்சம் பொறுமையா வாங்க. சாப்பிட்டு போங்க, அன்னதானம் கொடுக்குறாங்க.
சிறப்பு திரு சுரேஷ்குமார் அவர்கள் எங்கிருந்தாலும் கோயில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தீர்த்தம் வரும்போது சாப்பிட்டு போங்க.
நமது முருகப்பெருமானோட திருவுருவம் செய்யப்பட்ட ஐம்பொன் காசு ஆலயத்தில் அருள்பாலித்துக்
படிக்கட்டுல நின்னுங்க, கொஞ்சம் பொறுமையா இறங்க. வரிசை ஒருத்தர் பின்ன ஒருத்தரா வாங்கம்மா. அம்மா கொஞ்சம் பொறுமையா வாங்க. அம்மா படிக்கட்டெல்லாம் கொஞ்சம் பொறுமையா இறங்குமா, கீழே விழுந்துடாதீங்க. படிக்கட்டு வழுக்க போகுது, ஸ்டெப்பு வழுக்க போகுது, கொஞ்சம் பொறுமையா வாங்க.
நமது யாகசால பூஜையில வச்சு பூஜிக்கப்பட்ட நமது முருகப்பெருமானோட திருவுருவம் செய்யப்பட்ட ஐம்பொன் காசு.
நீங்களே தீர்த்தம் ஊற்றி சாப்பிட்டு போங்க. கொஞ்சம் பொறுமையா வாங்க.
இருக்காதீங்களே, அது கிட்டிக்குள்ள போக வேணாம். தீர்த்த உரம் மட்டும் போனா போதும். தீர்த்த உரம் மட்டும் கிட்டிகளை போய் தாரமங்கலம் காவல்துறையின் சார்பாக அன்பான வேண்டும். இருசக்கர வாகன உரிமையாளர்கள் தங்களது இருசக்கர வாகனத்தை தங்களின் பொறுப்பில் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு செஞ்சு இந்த டூ வீலர்லாம் உங்க பொறுப்புல பாதுகாத்துங்க.
எல்லாம் வல்ல நமது 56 அடியில் எழுந்தருளிய ஒரு முக்கிய அறிவிப்பு. ஓடங்காட்டை சேர்ந்த அந்த அம்மா, உங்களோட உறவினர்கள் அம்மாவும் உங்க குழந்தையும் இங்க இருக்கிறாங்க. இந்த ஐம்பொன் நாணயம் கொடுத்துட்டு இருக்கிற இடத்துல.